அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது அருமையான செம்மண் பூமிங்க. 4 ஏக்கர் 50 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்கு. பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்குங்க. இந்த இடம் எங்கே இருக்குது, மேலும் என்னென்ன வசதிகள் இருக்குது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி வீடியோ பிடிக்குதுனாக்கா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது பாருங்கள், பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்லேயே அமைஞ்சிருக்கு. ரெட் சாயிலுங்க, சூப்பராக இருக்கும் பாருங்கள். மொத்தம் 4.5 ஏக்கர் ஒரே நல்ல சதுரமாக இருக்குது இடம். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போர்வெல் வசதி இருக்குது, ஒரு Free EB service வசதி இருக்குங்க. மண் வளம் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. அருமையான செம்மண் பூமிங்க. அது மாதிரி ரோடு பாயிண்டில் பார்த்திங்கன்னா ஒரு 5-6 நாவல் மரம் இருக்குது. சுற்றிலும் பார்த்திங்கனாக்கா பார்டர் லைனில் தேக்கு கன்றுகள் வச்சு அது இப்போ வளர்ந்துட்டுருக்குங்க. மற்றபடி மாங்கன்றுகள் வச்சுருக்காங்க, நாட்டு கொய்யா வச்சுருக்காங்க. மீதி எல்லாமே நாட்டு கொய்யா இருக்குது. இப்போ எல்லாமே அதில் வந்து பழங்கள் காய்கள் இருக்குது தற்போது. பாருங்கள், சூப்பரான இடம். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கரூர் மாவட்ட எல்லையில் அமைஞ்சிருக்குங்க. கரூர் மாவட்டம் குளித்தலைலேருந்து பெட்டவாத்தலைங்க. பெட்டவாத்தலையிலேருந்து ஒரு 10 நிமிஷத்தில் இந்த இடத்துக்கு போயிடலாம். ஏன்னா நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தீங்க, எல்லாமே செம்மண் பூமியாக வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களாம் பாருங்கள், செம்மண் பூமி பாருங்கள், நல்ல கலருங்க, அருமையாக இருக்குது. இல்லை நாட்டு கொய்யா ட்ரிப் லைன் போட்டிருக்காங்க. நம்ம இதை வாங்கி அழகாக பராமரிப்பு பண்ணிட்டோம்னா சூப்பரான ஒரு தோட்டமாயிருங்க. நீட்டாக ஃபென்சிங் போட்டு கேட் வசதியோடு வச்சு விட்டோம்னா அருமையாக இருக்கும். பாருங்கள், இந்த தேக்கு கன்றுகள் எல்லாமே விற்பனையில் உள்ளது. அது எல்லாமே பார்டர் லைனில் வச்சுருக்காங்க. அருமையான இடங்க. இதனுடைய விலை விவரம் பாக்கி டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்துட்டு காண்டாக்ட் பண்ணுங்கள். அதுமாதிரி திருச்சியிலேருந்து வந்தாலும் ரொம்ப பக்கமாகவும் இருக்கும். இந்த லேண்டுக்கு வந்து திருச்சியிலேருந்து வந்தாலும் ஒரு 20-25 கிலோமீட்டர் தான் வரும், ரொம்ப பக்கங்க. அதனால் இடம் பாருங்கள், வீடியோவில் இடம் பிடிக்குது, ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு உங்கள் மனசுக்கு பட்டதுன்னா நேரடியாக ஃபோன் பண்ணுங்கள். டைரெக்டாக போய் சைட் விசிட்டிங் பார்த்துடலாம். பார்த்துட்டு நல்ல முறையில் ரேட்டு ஃபைனல் பண்ணிக்கலாங்க. அருமையான மண்ணுங்க. மண் பார்த்தாவே யாருக்கும் பிடிக்கலன்னு சொல்ல மாட்டாங்க, அப்படி இருக்கும் சாயில், சூப்பராக இருக்கும்.
அது மாதிரி நம்மக்கிட்ட 50 ஏக்கர், 100 ஏக்கர், 20 ஏக்கர், 30 ஏக்கர் இது மாதிரி எவ்வளோ வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். எத்தனை சென்ட் வேணாலும் ஃபோன் பண்ணுங்கள். அருமையான இடங்கள் நம்மகிட்ட சூப்பராக இருக்குது. எல்லா மாவட்டத்துலேயும் நம்மகிட்ட இருக்குங்க. அதனால் தேவைப்படுறவங்க ஃபோன் பண்ணுங்கள். அது மாதிரி ஒரு முறை காண்டாக்ட் பண்ணிவிட்டு விட்டுறாதாண்டா, அடிக்கடி தொடர்பில் இருங்க. உங்களுக்கு எந்த மாதிரி லேண்டு வேணுனாலும் அதே மாதிரியே பார்த்து சிறப்பாக அமைச்சிக்கலாங்க. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம். Thank you.